இந்த ஊழல் மிகப்பெரிய அளவில் வெளியில் வரும்போது இப்போ வந்து ஆயிரம் கோடி தான் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பாட்டலுக்கு நீங்கள் பத்து ரூபா அதிகம் வச்சுருக்காங்க, இருபது ரூபா அதிகம், அப்படி தான் கணக்குக்கு இந்த ஆயிரம் கோடி வந்திருக்கு. இந்த பின்னாடி போயிருக்கு இல்லைங்களா, அதாவது நேரடியாக ஆலையிலேருந்து ஒயின் ஷாப் வந்த வருமானம் அது எவ்வளவுன்னு ஒன்றும் தெரியல. அது ஒரு லட்சம் கோடிக்கு மேலே, ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலேன்னு தகவல் வருது. இப்போ அது வரும்போது பூதாகரமாக வெடிக்கும் போது டூ ஜி அலையை விட அந்த அலைக்கற்றை ஊழலை விட மிகப்பெரிய அளவில் வரும்போது ரெண்டு லட்சம் கோடியெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சாமானியனுக்கு எவ்வளோ பெரிய தொகை அது. தமிழ்நாட்டுடைய அந்த கடனில் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி, அதில் வந்து குறைஞ்சது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அது இருந்திருந்தால் எவ்வளோ காசு வருமானம் உள்ளே வந்திருந்தா நம்ம இப்போ நாலு வருஷத்தில் இவங்க நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. கடன் வாங்க வேண்டிய அளவு இருந்திருக்காதுல்ல. அப்போ மக்களை ஏமாத்திருக்காங்க, அந்த அரசாங்கத்தை ஏமாத்திருக்காங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஏமாத்திருக்காங்க. அதனால முந்நூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தியே தீர்வாங்க, இது மட்டும் உறுதியான. அதனால எந்த நேரமும் இந்த அரசாங்கத்துக்கு ஆபத்து இருக்கு, கழுத்துக்கு மேலே கத்தி தொங்குது. இதை வந்து மடை மாற்றுறதுக்கு தான் இந்த ரூபாய் சிம்பலை மாத்துறது, மும்மொழி கொள்கை தூக்கிட்டு வர்றது, எப்போவோ வரக்கூடிய தொகுதி மறுசீரமைப்பு தூக்கிட்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் பண்றது அது நல்லா பண்ணுவாங்க. ஆனால் நடக்கிறது பாஜக ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சி கிடையாது. நீங்க நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு நாங்கள் அவங்க பின்னாடியே போறதுக்கு நெரேட்டிவ் செட் பண்ணது பிஜேபி, நாங்கள் தான் செட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இறுதி ஊர்வலம் நடந்துட்டு இருக்குது, கரைக்கக்கூடிய வேலை நடந்துட்டு இருக்குது. எங்க தலைவர் சொன்னார் இல்லையா, அறிவாலயத்தினுடைய செங்கலை நான் உருவாம போக மாட்டேன்னு பொக்லைனோட வந்துகிட்டு இருக்கிறார், ஜேசிபியோட வந்துகிட்டு இருக்கிறார். செதில் செதிலா உடைக்காம விட போ விட மாட்டார். ஆயிரம் கோடி ஊழல்ங்கிறது பத்து ரூபா பாட்டிலுக்காக. அந்த ஊழல்லாம் வரும்போது இங்கே பாருங்க எவ்வளவு பெரிய மாற்றம் உருவாக போகுது. தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் கிடைக்க போகுது. இந்த அரசாங்கம், இந்த கேடுகட்ட அரசாங்கம் மக்களை ஏமாற்றி மக்களினுடைய ரத்தத்தை உறிஞ்சி ஒரு அரசாங்கம் நடந்துட்டு இருக்குன்னா இந்தியாவிலேயே இதுதான் இந்த அரசாங்கம் தான். இந்த திராவிட மாடல் கேடுகட்ட இந்த அரசாங்கம் தான். எம் கே ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசாங்கம் தான். ஏன்னா மக்கள் கிட்ட குடிக்கிற குடி நல்லா குடிநீர் தர்றது இல்லை, ஆனால் அழியறதுக்கு உண்டான ஒயின் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. அரசாங்கத்தோட வேலையா அது?